Aaha Kalyanam சீரியலில் ஐஸ்வர்யாவை கடத்தினவன் ஐஸ்வர்யாவை கொல்லாமல் ஐஸ்வர்யாவை kalyanam பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு தேவையான மாலை புடவெல்லாம் வாங்க வந்திருந்தாப்புல இல்லையா? அப்போ கூட எதிர்ச்சியாக கோடீஸ்வரி பார்த்துட்றாப்புல. ஸோ இவன் தானே அன்னைக்கு ஐஸ்வர்யாவை கடத்தினான் கல்யாணத்தப்ப அப்படிங்கிறது கோடீஸ்வரிக்கு தெரிஞ்சு போகுது. இவனும் இப்போ என்ன பண்ணுறானுவ அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி நோட்டமிடும் பொழுது ஐஸ்வர்யாவோட ஃபோட்டோவை ஃபோனில் எடுத்து பார்த்துட்டு மேட்சிங்காக வந்து பார்த்திங்கன்னா மாலையெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம கோடீஸ்வரிக்கு பயங்கரமாக சந்தேகம் வந்துடுது. இவன் என்ன நம்ம பொண்ணோட ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு மாலைலாம் வாங்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. ஸோ இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபோன்லேயே வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிற அட்ரஸையும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தருக்கு ஃபோன் பண்ணி சொல்லும் பொழுது கோடீஸ்வரி கேட்டுடுறாங்க. இருந்தாலும் அவங்க போகிற வண்டியை ஃபாலோ பண்ணியே கோடீஸ்வரி ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கிறாங்க. போகிற வழியிலேயே வந்து பார்த்திங்கன்னா கோடீஸ்வரி மகாவுக்கு ஃபோன் பண்ணி எல்லாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா maha வேறையா ஃபோனையே அட்டன் பண்ணலை. ஸோ நம்ம suriya தான் ஃபோனை எடுத்து அட்டன் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யாவை கிட்னாப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையே சொல்கிறாங்க. கோடீஸ்வரி தெரிஞ்ச உண்மையை சொல்லாமல் எதுவுமே சொல்லாமல் ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ தெரிஞ்சிருந்தாலும் suriya maha எல்லாருமே வந்து நேரம் அந்த ரவுடியை பிடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த கோடீஸ்வரிக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு தெரியல. இங்கே வேறையா போலீஸ் இன்ஸ்பெக்டர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சித்ரா தேவி வந்து பார்த்திங்கன்னா சும்மா பயங்கரமாக ஆக்டிங்கை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. நடிகர் திலகமே தோந்துடுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா பாவம் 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 பாவம்னு பயங்கர நடிப்பை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோடீஸ்வரி வந்து எப்படியோ அந்த வண்டியை கண்டுபிடிச்சி அவங்க இருக்கிற இடத்துக்கே போயிடுறாங்க. அங்கே போனால் ஐஸ்வர்யாவை கட்டி போட்டு வச்சுருக்கிறாங்க. கல்யாணத்துக்கு தேவையான ஏற்பாடு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கோடீஸ்வரி மட்டும் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.